ராஜாராம், உங்களை தேடி வந்திருக்காங்களே, உங்களுக்கு இவங்கள நல்லா தெரியும். உங்களை மாதிரி ரொம்ப அந்தஸ்தா வாழ்ந்தவங்க. மாயா என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா? இவங்கள கிட்டத்தட்ட ரோடுக்கு கொண்டு வந்திருக்கா. மாயா இவங்க ஒவ்வொருத்தருக்கும் பெரிய நஷ்டத்தை உண்டாக்கியிருக்கா. அந்த கம்பெனியே அவங்களே விட்டுட்டு போற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கா. இந்த பாருங்க, மாயா இல்லாம போய் பொன்னி மாதிரி ஒரு ஆள் அந்த இடத்துல வந்து நின்னாதான் நாங்க உயிரோட இருப்போம்னு இவங்க நினைக்கிறாங்க. நான் சொன்னா பொன்னியும் நீங்களும் கேப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நேரா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னாங்க. நான் தான் சரி நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வரேன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். இவங்களோட வாழ்க்கையும் இவங்களோட உயிரும் உங்க கையில தான் இருக்கு. இவங்க வாழ்க்கைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க ராஜாராம்?
பொன்னி அசோசியேஷன் எலெக்ஷன்ல செக்ரட்டரியா நிக்க போறாங்கிற விஷயம் மறுபடியும் அவ கோவத்தை பெருசா தூண்டி விட்டுருக்கு மாப்ள. எலெக்ஷன்ல பொன்னி நின்னா எந்த உச்சத்துக்கும் போய் தொல்லை உடுப்பேன்னு சொல்றா மாப்ள அவ.
நான் சின்ன வயசுல இந்த பாரத கதையை கேட்டிருக்கேன். அதுல தர்மர்கிட்ட பாவியிலேயே பெரிய பாவி யாருன்னு ஒரு முனிவர் கேட்பாரு. நீதியா நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தோம், அநீதியா நடந்துக்கிறவன் தான் பாவியிலேயே பெரிய பாவின்னு தர்மர் சொல்லுவார். நம்ம வாழ்க்கையில நாம பாவியா இருந்துடக்கூடாது ராஜாராம். நீங்க ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க.
ஏங்க, என்னங்க நீங்க எதுக்கு இவ்ளோ யோசிக்கிறீங்க? இந்த தொழில் தானே நமக்கு எல்லாமே. இது மூலமா தானே நாம வளர்ந்திருக்கோம். அதுக்கு ஒரு நியாயம் பண்றது தானே நமக்கும் தர்மம். சொல்லுங்க.